அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 1921ஆம் ஆண்டு இதே நவம்பர் 23ஆம் நாள் பிறந்தவர் ராஜகோபாலன். ராஜகோபாலன் என்ற பெயர் தாங்கிய இவர் தமிழின்பால் நிறைய பற்று கொண்டவர். பாரதிதாசனோடு ஒரு சின்ன பழக்கம் ஏற்படுது. அன்னையிலேருந்து பாரதிதாசனோட சிஷ்யனவே ஆயிடுறாரு. அவர் எழுதிய பாடல்களை தொகுப்பது, அச்சு கோர்ப்பது, அவருடைய நூல் வெளியீட்டின் போது இவர் முன்னின்று செயல்படுவது என்று செயல்படுகிறார் இந்த ராஜகோபாலன். அவரின் பால் ஈர்க்கப்பட்ட இவர் தனது பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றிக்கொள்கிறார். முதல்ல எழுத்து சு, ரா, தா அப்படின்னு சொல்லிட்டு 3 எழுத்து மாத்திரம் பின்னால் வருது. சுரதா. அவர் இயற்பெயர் வந்து ராஜகோபாலன். அவர் வந்து தமிழின்பால் ஈர்க்கப்பட்டது மாத்திரமல்லாமல் பின்னாளில் உவமைக் கவிஞர் என்று போற்றும் அளவுக்கு பெயர் பெற்று தமிழ் இலக்கியத்தில் ஒரு முத்திரை பதிக்கிறார். இவர் குறைவான பாடல்கள் தான் எழுதியிருக்கிறார். ஆனால் நிறைவான பாடலை 2 தந்திருக்கிறார். ஒன்று, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா அப்படின்னு ஒரு பாட்டு. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலேயே எனக்கு அப்படின்னு இந்த 2 பாட்டுமே சீர்காழி கோவிந்தராஜனுடைய கணீர் குரலில் இன்றும் நமது காதுகளில் ஒலித்து கொண்டிருக்கும் அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் சுரதா. அப்பேற்பட்ட ஒரு சுரதா உவமை கவிஞராக மாத்திரம் இல்லை, நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த நூல்களை மேற்கோள் காட்டி அதை எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு அரசுடைமையாக்கி இருக்கிறது.